என்ன
பசிக்கு என்ன இருக்கு?
இருக்கு? அது நிறைய புரோட்டீன் இருக்கக்கூடிய பருப்பு குழம்பு இருக்கு, அதுக்கப்புறம் முட்டை இருக்கு, அதுக்கப்புறம் காய்கறி கூட்டு இருக்கு.
டெய்லி டயட் சாப்பாடா?
சரி வாங்க, இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன். பசங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டு போன இடம் தான் நம்ம கூடங்குளம் போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இருக்கிற
போக்கி போக்கி.
உள்ள போனதுமே பாப்பா அங்க இருக்கிற பிக்சரை பார்த்து இது வேணும் அது வேணும்னு ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. Chicken momos, fried chicken, French fries, burger, shawarma கூட வாங்கியாச்சு. ஃபலூடா, மொஜிட்டோ, சார்ஜா எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோம். கலருக்காக மஞ்சள் மட்டும்தான்க்கா சேர்ப்போம், அஜினோமோட்டோ கலர் பொடிலாம் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இருந்தாலும் நம்ம டயட் ஃபுட்டை நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆயில் சேர்க்காம முழுசாக சுற்றிட்டு இருந்த கோழி எடுத்து பீஸ் பீஸாக வெட்டி நம்ம பிளேட்டில் வச்சாச்சு. நீங்கள் டயட்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தந்தூரி சிக்கன் வாங்கிட்டு பசங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுங்க. இந்த தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. ஸ்மோக்கி போக்கி போய் இந்த தீபாவளியை நீங்கள் சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்க. போக முடியலனாலும் ஒரு கால் பண்ணீங்கன்னா வீட்டுக்கே வந்து ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க. Are you happy?
Yes, I am very very happy.